ஹாஜி கர்த்தராவுத்தர் ஹௌதியா கல்லூரியின் நிறுவனரின் அறுபத்து ஆறாவது நினைவு நாள் தின நினைவஞ்சலி பேரணி theni மாவட்டம் உத்தமபாளையத்தில் ஹாஜி கருத்த ராவுத்தர் ஹௌதியா கல்லூரி ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்து ஆறாம் ஆண்டு முகமது மீரான் அவர்களால் ஏழை மாணவர்களுக்கு பயன்படும் வகையில் துவங்கப்பட்டது. இக்கல்லூரியின் நிறுவனரான முகமது மீரா அவர்கள் கிராமப்புறத்தை சேர்ந்த ஏழை மக்கள் உயர்கல்வி கற்க கல்லூரி ஒன்றை நிறுவ வேண்டும் என்று விரும்பி அதன்படி உத்தமபாளையத்தில் கல்லூரி ஒன்றை நிறுவி முயற்சியில் முழுமூச்சில் ஈடுபட்டு அன்றைய முதலமைச்சர் பெருந்தலைவர் காமராசர், தமிழ்வேல் பி டி ராஜன், அன்றைய கல்வித்துறை இயக்குனர் சுந்தரவடிவில் ஆகியோரின் சந்தித்து கல்லூரி தொடங்குவதற்கான அங்கீகாரத்தை பெற்றார். மேலும் கிராமப்புறத்தில் தொடங்கப்பட்ட எட்டாவது கல்லூரியாகவும் இது திகழ்ந்தது. நூற்றி இருபது மாணவருடன் ஆரம்பிக்கப்பட்ட இந்த கல்லூரியில் தற்போது இரண்டாயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் உயர்கல்வி பயின்று வருகிறார்கள். கடந்த அறுபத்தி எட்டு ஆண்டுகளாக கம்பம் பள்ளத்தாக்கு பகுதியில் வசித்து வரும் ஏழை விவசாய மக்களுக்கும் உயர்கல்வி அளிப்பதில் இக்கல்லூரி வரும் பயனாற்றி வருகிறது. இக்கல்லூரி படிப்படியாக சமீப காலத்தில் தேசிய தர மதிப்பீட்டு குழுவினரால் ஏ பிளஸ் என்ற சிறந்த தர மதிப்பீட்டை பெற்றது. சிறந்த மனிதநேயராகவும் இறைப்பற்றாளராகவும் சமூக நல்லிணக்க நாயகனாகவும் சுதந்திர போராட்ட வீரராகவும் வாழ்ந்தவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்து ஐம்பத்து நான்காம் ஆண்டு உத்தமபாளையம் அரசு மருத்துவமனை மகப்பேறு மையம் அமைத்திட தனது சொந்த செலவில் கட்டிடங்கள் கட்டி கொடுத்தார். மாமனிதரின் அறுபத்து ஆறாவது நினைவு தினத்தை முன்னிட்டு கல்லூரியின் செயலாளர் மற்றும் தாளாளர் தர்வேஷ் முகைதீன், கல்லூரியின் ஆட்சி மன்ற குழு தலைவர் முகமது மீரான், குழு உறுப்பினர்கள், கல்லூரியின் முதல்வர் ஹச் முகமது மீரான், கல்லூரியின் பேராசிரியர்கள், அலுவலக பணியாளர்கள் மற்றும் மாணவ மாணவிகள் ஊர்வலமாக சென்று நினைவிடத்தில் என்சிசி மாணவர்களின் அணிவகுப்பு மரியாதையுடன் மலர் வளையம் வைத்து குடும்ப உறுப்பினர்களோடு சேர்ந்து நினைவு அஞ்சலி செலுத்தினர்.
كاملة منا إلى حضرة روح.